ஸ்தல புராணம் எவ்வளோ முக்கியமானது, அதை இவங்க மாத்துறாங்கன்னு ஒரு பிரச்சாரத்தை வந்து எடுத்திருக்காங்க.
கோயிலுக்குன்னு ஒரு மரம், அந்த கோயிலுக்குன்னு ஒரு பறவை, ஒவ்வொரு கோயிலுக்கும் இப்படி ஒரு கதை எழுதி வச்சுருப்பாங்க. இந்த கதையை தான் வந்து தலபுராணம்னு சொல்கிறது. இதை முத முதல்ல அச்சில் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் உ வே சாமிநாத ஐயர். இந்த இந்து அறநிலையத்துறையை பற்றி எப்போதும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, திமுக அரசுக்கு தான் கொண்டாந்தாங்க கொண்டாந்தாங்க. இதை கொண்டு வந்தது திமுக அரசாங்கம் கிடையாது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல காங்கிரஸ் ஆட்சியில் தான் கொண்டு வந்தாங்க. என் பையன் இன்னைக்கு தீட்சை கொடுத்தாச்சு, இன்னையிலேருந்து அவர் பூஜை பண்ணுவார், பூஜைக்கு மந்திரம் கற்றுப்பார் டெய்லி அப்படின்னு சொல்லிடுறது. இந்த ஃப்ராடு வேலையை தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம என்ன பண்ணுறோம், அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லியிருக்கோம். சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட்லேருந்து அதுக்கு கொடுத்துருக்க மொதல் கைட்லைன்ஸே என்ன தெரியுங்களா, கண்டிப்பாக எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த ஆஃபீஸில் நீங்கள் எத்தனை வருஷமாக வேலை பார்க்குறீங்க?
இருக்கணும். ஆரம்பிச்சதுலேருந்து ஒர்க் பண்ணுறேன், ரெண்டு வருஷமாக இருக்கேன்.
இந்த ஆஃபீஸ் ஆரம்பிச்சதுலேருந்தே இந்த ஆஃபீஸ் ஆஃபீஸில் நீங்கள் தான் வேலை பார்க்குறீங்கன்னா இந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாயிடுமா? இந்த கேமராலாம் உங்களுக்கு சொந்தமாயிடுமா? இந்த லைட்டெல்லாம் உங்களுக்கு சொந்தமாயிடுமா?
மற்றவங்களுக்கு யாருக்கும் வேலை பார்க்க தெரியாதுல்ல, எனக்கு தானே வேலை பார்க்க தெரியும்.
அதான் சொல்கிறேன்.
கடவுள் இப்போ வந்து இப்போ யூடியூப் சேனலில் என்ன எனக்கு தான் கேமரா ஆன் பண்ண தெரியும், எனக்கு தான் எடிட்டிங் பண்ண தெரியும், உங்களுக்கு அது தெரியாதுல்ல.
ம்
அப்போ நான் தானே இந்த ஆஃபீஸ் எடுத்து நடத்தணும்.
உங்களுக்கு தான் தெரியுன்றது இல்லை, இந்த தொழிலை யார் வேணால் கற்றுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். யார் வேணால் பயன்படுத்தலாம். இதில் வந்து ஜனநாயகம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம சொல்கிறது. என்னது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும்.
இப்போ கோயிலை தொட்டாலே அவங்க வந்து பயப்படுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த கோயில், இந்த அர்ச்சகர், கருவறை, இந்த விஷயம் எல்லாமே அவங்கள ரொம்ப பதட்டம் அடையக்கூடிய செய்திகள்.
மெயின் என்னன்னா அவங்க திருட்டுத்தனம் வெளியே வந்துடும்ன்றது தான், வேற ஒன்றுமே கிடையாது. பார்ப்பனர்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு சொன்னால் இந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லுவாங்க. தலபுராணம் வந்து எல்லாரும் வாங்கி கல்வெட்டெல்லாம் படிச்சு பார்க்க போகிறாங்க. ஏன்னா கல்வெட்டை எடுத்து வெறுமனே பிரிண்ட் போடுறதுல முக்கியம் இல்லை, அந்த கல்வெட்டை தமிழில் கீழே போட்டுருவாங்க என்ன இருக்குது அதில் அப்படின்னு. அதை எல்லாரும் படிச்சிருவாங்க. எல்லாரும் படிச்சுட்டா எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. நாம் ஒரு செயலை செய்யும் போது பார்ப்பனர்கள் பதட்டம் அடைகிறார்களா அப்படி என்றால் நாம் சரியாக வேலை செய்கிறோம்னு அர்த்தம். நாம் ஒரு வேலையை செய்யும் போது பார்ப்பனர்கள் நம்மை பாராட்டுகிறார்களா, நம்ம எங்கேயோ தப்பு செய்கிறோம்னு அர்த்தம்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர், அரசியல் விமர்சகர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் கோயில்கள், மதம் அப்படின்றது வந்து எப்போதுமே பேசப்பட்டு கொண்டு இருக்கிற டாபிக் தான் அது. குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா தொடக்கத்திலே வந்த முக்கியமான குற்றச்சாட்டு என்னென்னா, இந்து கோயில்களை அபகரிக்க பார்க்கிறார்கள், இந்துக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்ற பிரச்சாரம் வந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே தொடங்கிடுச்சு. குறிப்பாக சொல்லணும்னா இந்து சமய அறநிலையத்துறைக்கு மாதம் மாதம் வந்து ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். அது குறித்த செய்திகள் வந்து நம்மளால் பார்த்துட்டே இருக்க முடியும். இது வந்து ஒரு இயக்கமாக கூட மாறிச்சு. நம்ம ஜக்கி வாசுதேவெல்லாம் பேசிட்டு இருந்தார், கோயில்களை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு மூமெண்ட்டாகவே அதை கிரியேட் பண்ணார். இப்போ சில தினங்களாக ஒரு வீடியோக்களை பார்க்க முடியுது. அதாவது இந்து அறநிலையத்துறை வந்து ஸ்தல புராணங்களை திருத்தி எழுத போவதாக செய்திகள் வந்துட்டுருக்கு அப்படின்னு ஒரு டீம் பேசிகிட்டு இருக்கு. என்ன செய்தி அது? குறிப்பாக அதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வியாக வைக்க விரும்புகிறேன் என்னன்னா, இப்போ நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் ஸ்தல புராணம், தல புராணம் அப்படின்றத நம்மளால் படிக்க முடியும். எல்லா கோயிலுமே அதை வச்சுருப்பாங்க. ஸ்தல புராணம் எவ்வளோ முக்கியமானது, அதை இவங்க மாத்துறாங்கன்னு ஒரு பிரச்சாரத்தை வந்து எடுத்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, இந்த ஊரில் இப்படி இருந்துச்சான், அப்போ திடீர்னு கடவுள் வந்து இப்படி பண்ணார் அப்படி பண்ணாருன்னு இந்த கதையை தான் தலபுராணம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரியா? அதுக்கும் வரலாறுக்கும் சம்மந்தமே கிடையாது. முதல்ல அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த புராணங்களில் சொல்லக்கூடிய ராஜான்னு ஒரு பேர் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு ராஜா பேர் சொல்லுவாங்க. அந்த ராஜாவோட பேர் எந்த கல்வெட்டுலையும் நீங்கள் பார்க்க முடியாது. சரியா? இந்த மாதிரி ஒரு ராஜா இருந்தார், அந்த ராஜாவுக்கு பேர் இதுதான் பேர், அவர் காலத்தில் இப்படி ஒன்று நடந்தது, அப்போ கடவுளே நேரில் வந்து அந்த ராஜாவை தண்டித்து தன்னுடைய பவரை காமிச்சார், ஏழை மக்கள்லாம் வந்து சந்தோஷமாயிட்டாங்க அப்படின்லாம் ஒரு கதை எழுதி வச்சுருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தலை தலை விருட்சம் அப்படின்னு வேறு சொல்லுவாங்க. அந்த அந்த கோயிலுக்குன்னு ஒரு மரம், அந்த கோயிலுக்குன்னு ஒரு பறவை, நம்ம நம்ம வச்சுருக்கோமே தேசிய பறவை தேசிய விலங்குலாம், அது மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் இப்படி ஒரு கதை எழுதி வச்சுருப்பாங்க. இந்த கதையை தான் வந்து தலபுராணம்னு சொல்கிறது. இதை முத முதல்ல அச்சில் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் உ வே சாமிநாத ஐயர். அவர் வந்து ஏதோ தமிழுக்கு கழட்டினார் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க. அவர் மொத்தமாக பதிப்பித்த புத்தகங்களின் எண்ணிக்கை வந்து சுமார் தொண்ணூற்றி எட்டு புத்தகங்கள்.
தமிழ் தாத்தான்னு தானே சொல்கிறாங்க அவரை.
ஆமாம், அந்த தொண்ணூற்றி எட்டு புக்கில் எழுபத்தாறு புக்கு வந்து தலபுராணம். சரியா? மிச்சம் மீதி வேறு வழி இல்லாமல் சீவக சிந்தாமணி இதெல்லாம் வெளியிட்டார்.
எனக்கு தெரிஞ்சு அவருக்கு கற்பனை தாத்தான்னு தான் பேர் வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
அவருக்கு இவங்களாக பே வச்சுக்கிட்ட பேர் அது. பெரும்பாலும் இந்த தலபுராணம் சொ பா பாடுறது பூரா என்னென்னா, ஒரு எங்கேயோ இருந்த ஒரு ஏழை பிராமணனுக்கு கடவுள் உதவி செஞ்சாருன்ற மாதிரி தான் கதை எழுதி வச்சுருப்பாங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அதுக்கு பின்னாடி வருவோம். என்கிட்ட கேட்டிங்கன்னா அமைச்சர் சேகர் பாபுக்கு இது தேவையில்லாத வேலை. இதெல்லாம் போய் செஞ்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தேவையில்லாமல் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறார். நமக்கு எவ்வளவோ வேலை இருக்குது. சரி, அவருக்கு வந்து அறநிலையத்துறை தான் வேலைன்றப்போ
அவருக்கு வந்து ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத வந்து அது அரசுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுத்துதா?
பாதிப்புன்னு இல்லை, ஒரு கொடுக்கப்பட்ட வேலையை அவர் த சரியாக செய்யணும்னு ட்ரை பண்ணுறார், அவ்வளோதான் விஷயம். அவருக்கு இந்து அறநிலையத்துறை அப்படின்ற ஒரு ப இதை டெசிக்னேஷன் கொடுத்துருக்குறாங்கன்னா அந்த துறைக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அந்த வேலைகளை அவர் தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்கிறாரு. அதுதான் வந்து கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறதுலேருந்து மராமத்து வேலைகள் பண்ணுறது, பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர் சிறப்பாக செய்யணுன்றதை பிளான் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்.
பல கோயில் இடங்கள்லாம் மீட்டிருக்காரு, பல கோடி மதிப்பிலான இடங்கள்.
முக்கியமாக முக்கியமாக சொல்லணும்னா இங்கே நம்ம வடபழனி, சென்னையில் வடபழனி முருகன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கோயிலுக்கு சொந்தமான ஆறு ஏக்கர் நிலம், நான் ஸ்பெசிஃபிக்காகவே சொல்கிறேன், ஆறு ஏக்கர் நிலத்தை அவர் தான் மீட்டெடுத்தார். அதுவும் எங்கே? ஃபோரம் மால் பக்கத்தில். ஃபோரம் மால் பக்கத்தில் ஆறு ஏக்கர்னா அதோட மதிப்பு எவ்வளோ இருக்கும் தெரியுமா? ஒரு ஏ ஒரு ஏக்கர்னா நூறு சென்ட்டு. சரியா? அஞ்சு சென்ட்டு சேர்ந்தால் ஒரு கிரவுண்டு. வடபழனியில் ஒரு கிரவுண்டுன்றது கிட்டத்தட்ட அஞ்சு கோடியோ என்னவோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு. எனக்கு வே சரியாக தெரியல, வேணால் விசாரிச்சிங்க. குத்துமதிப்பாக அஞ்சு கோடின்னு வச்சிங்கன்னா கூட ஒரு ஏக்கருக்கு வந்து இருபது கிரவுண்டு. அப்போ இருபது இன்ட்டு அஞ்சு நூறு கோடி. ஆறு ஏக்கர்னால் கிட்டத்தட்ட அறநூறு கோடி. அறநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்த யார் ஆட்டையை போட்டு வச்சுருந்தான்?
வேறு யார்? அந்த கோயிலை சார்ந்த பூசாரிகளும் அந்த கோயிலை சார்ந்த தர்மகர்த்தா போன்ற ஆட்கள் தான் வந்து இது ஆட்டையை போட்டு இவ்வளோ.
அறத்தை காப்பவர்கள், அறங்காவலர்கள்.
ஆமாம், அரங்க அறங்காவலர் குழுன்னு ஒன்று இருக்குமே, அந்த அறங்காவலர் இதெல்லாம் போட்டு தான் இவங்க வந்து இந்த கூத்தெல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்து அறநிலைத்துறையை பற்றி எப்போதும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, திமுக அரசுக்கு தான் கொண்டாந்தாங்க கொண்டாந்தாங்க. இதை கொண்டு வந்தது திமுக அரசாங்கம் கிடையாது. அதை நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேயோ என்னவோ தான் காங்கிரஸ் ஆட்சியில் தான் கொண்டு வந்தாங்க. இந்த அறநிலையத்துறையை உருவாக்குவதற்கு தலைமையாக போடப்பட்டவர் ஒரு ஐயர், சரியா? அதனால தான் அவங்க அந்த காலத்துல தெளிவாக தான் வேலை செஞ்சாங்க. ஏதாவது பண்ணால் அப்போ வந்து திமுக ஆட்சிக்கே வராத காலகட்டம். திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஏன் திமுக மேலே நிறைய பழிய போடுறாங்கன்னா, திமுக வந்து தெளிவாக சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அறங்காவலர் குழுவில் கண்டிப்பாக ஒரு தலித் ஒருத்தர் இருக்கணும். உன் சௌரியத்துக்கு நீ பாட்டுக்கு உன் மாமா மச்சான் எல்லாரையும் தூக்கி அறங்காவலர் குழுன்னெலாம் போட்டுக்கூடாது இப்போ அப்படின்னு சொல்லி கண்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்கன்றதுனால தான் இவங்களுக்கு காண்டாகுது. அறநிலையத்துறையோட வேலை என்ன? அப்போ இந்த கோயிலிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் எல்லாத்தையும் அரசாங்கம் எடுத்துகிட்டு போயிருதா? இப்படி தான் ஒரு பொய்யா ஒரு குற்றச்சாட்டை பரப்பிக்கிட்டே இருக்கிறது. என்ன சொல்கிறதுனா, கோயிலில் கோயில் எடுக்கிறிய, முடிஞ்சால் மசூதி எடு, முடிஞ்சால் சர்ச்சை எடு, மசூதியில் கை வச்சுனா கையை வெட்டுவான் தெரியுமா அப்படின்னு உடனே அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிளீஷே கொடுக்கறது. முஸ்லீமா, முஸ்லீம்னா தீவிரவாதி, அவன் உன்னை வெட்டுவான், உன் மேலே பா உனக்கு உங்கள் வீட்டில் பாம்பு வைப்பான் அப்படின்னு அதை வந்து ஒரு இது பண்ணுறது. இப்படியோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, சர்ச்சை வந்து நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சர்ச்சு வந்து பெரும்பாலும் ரெண்டு வகையான சர்ச்சு தான் நம்ம இங்கே பார்க்க முடியும். ஒன்று வந்து கேத்தலிக், இன்னொன்று ப்ராடஸ்டன்ட். ப்ராடஸ்டன்ட் சர்ச்சுக்கு தனியாக டயோசிஸ்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது அமைப்பு தான், அந்த அமைப்பின் மூலமாகத்தான் அந்த அவங்களோட எல்லா நடவடிக்கைகளும் கண்காணிக்கப்படுது. கேத்தலிக் சர்ச்சுக்கு நேராகவே ஆர்ச்சி பிஷப் இருக்கார், சரியா? அவர் ரிப்போர்ட்டிங் டு போப்பு. போப்பு வர அதில் அந்த ஹைரார்கி இருக்குது.
ஒரு சிஸ்டமேட்டிக்காக இயங்குது அது.
அது அதாவது சிஸ்டமேட்டிக்காக எதுக்கு இயங்கணும்னா வேற ஒன்றும் இல்லை, பொதுமக்கள்கிட்ட கலெக்ஷன் பண்ணுறாங்க. நான் ஆரம்பத்திலே கூட நம்ம பேசும்போதெல்லாம் கூட சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். எந்த ராஜா படையெடுத்து போனாலும் முதல்ல வழிபாட்டு தலத்தை தான் அடிப்பான் அப்படின்னு. ஏன்னா அங்கே தான் கலெக்ஷனான காசு இருக்கும். பொதுமக்கள் வந்து எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு காணிக்கை கொடுக்குறதுன்றதை வந்து அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த காணிக்கை கொடுக்குறதுல மட்டும் ரொம்ப ஜெனரஸாக இருப்பாங்க. வருமானமே ஐம்பது ரூபா தான் வந்திருக்கும் அன்றைக்கி, கொண்டு போய் பத்து ரூபா உண்டியலில் போட்டு வந்துடுவாங்க. அந்த பத்து ரூபாய்க்கு சேர்த்து நம்ம செலவு பண்ணலாமேன்னு யோசிக்க மாட்டாங்கன்னு வைங்களேன். அப்படி அங்கே வந்து கலெக்ஷன் ஆகிட்டே இருக்குன்றதுனால அங்கே தான் போய் முதல்ல கொள்ளையடிப்பாங்க. இப்போ இந்த அரசர்கள் காலத்தில் தான் இந்த கோயில்கள் கட்டப்பட்டது. அரசர்கள் கட்டினாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டில் இருந்து எடுத்துன்னு வந்து கட்டல, மக்களோட வரி பணத்துல இருந்து தான் கட்டியிருக்கிறாங்க. அப்போ அந்த கோயில் வந்து யாருக்கு சொந்தம்? மன்னருக்கு சொந்தம். மன்னரின் மூலமாக மக்களுக்கு தான் சொந்தம்.
இல்லை, அதுக்குன்னு அவங்க ஏன் கட்டினாங்கன்ற ஒரு கேள்வியோடு கூட அப்போ அதுக்கான தலை புராணம்னு ஒன்று இருக்கும்ல, அதை கண்டுபிடிக்கணும்.
இது இல்லை, அதாவது ஆதி காலத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து எப்போவுமே கோயில் கட்டுறதுன்றது நம்ம ஊர்லன்னு இல்லை, உலகம் பூரா அந்த வேலை நடந்துக்கிட்டே இருந்திருக்கு.
அப்படியே போகுதுல அது.
அந்த கடவுள்லாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க, அவ்வளோதான் விஷயம். கிரேக்க நாட்டில் வேறு சில கடவுள்கள்லாம் இருந்தது, அந்த கடவுள்லாம் ரிட்டையர் ஆக்கி விட்டாங்க. ரோமாபுரி நாட்டில் வேறு கடவுள்லாம் இருந்தது, அந்த கடவுள்லாம் ரிட்டையர் ஆயிடுச்சு. எகிப்தில் நீங்கள் வச்சிருக்கிற புராண கதைக்கு மேலே அவன் பல புராண கதை வச்சுருந்தான், அந்த பிரமிட்லாம் கட்டி வச்சுருந்தான், அந்த கடவுளும் ரிட்டையர் ஆகிட்டாங்க. சுமேரியாவில் அதுக்கு மேலே ஏகப்பட்ட கடவுள் வச்சுருந்தாங்க.
சுற்றுலாத்தலங்களாக இருக்குது இப்போ எல்லாமே.
இப்போ அதெல்லாம் சுற்றுலாத்தலமாக மாறி போச்சு. இன்னும் சொல்லப்போனால் பைபிளில் வரக்கூடிய நிறைய கதைகள் பூராமே சுமேரிய கதையில் உள்ள கதை தான். சுமேரியாவில் தான் இந்த மாதிரி வெள்ளம் வந்துச்சு, அது இதுன்னு கதையெல்லாம் வரும். அதுதான் திருப்பி பைபிளில் இவனுங்க எடுத்துக்கிட்டாங்க. அதை போலவே இங்கேயும் பல்வேறு கோயில்களை கட்டுவது அப்படின்றது வந்து பல காலமாக இருந்துக்கிட்டு இருக்க வேலை. இந்த வேலைகள் வந்து பல்லவர்களுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் வேகமாகுது. ஏன்னா பல்லவர்களுக்கு வந்து ஆரிஜினே வந்து பாரசீகம்னு தான் சொல்லுவாங்க. பாரசீகத்திலிருந்து இங்கே வந்ததுனால அதே மாதிரி கோயில்களை கட்டலாம் அப்படின்ற மாதிரி அங்கே அவர்கள் கோயில் கட்டிகிட்டு இருந்ததை பார்த்து பகலவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகலவான்ற ஒரு இனத்துலேருந்து வந்தவங்க தான் அப்படிம்பாங்க. அப்படி வந்ததுனால அதே மாதிரி கோயில்களை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதை இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போனது ராஜராஜ சோழன் காலத்தில் தான். அப்போ ராஜராஜ சோழன் காலத்துக்கு அப்புறம் இந்த கோயில் கட்டுவது அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக தென்னிந்தியாவில் ஒரு பெரிய வேலையாக நடக்குது. வட இந்தியாவில் நீங்கள் இங்கே பார்க்குற மாதிரி பெரிய கோயில்கள்லாம் பார்க்க முடியாது, சின்ன சின்ன கோயில்கள் தான் பார்க்க முடியும். ஏன்னா கா காசியில் வேணால் கொஞ்சம் நிறைய கோயில்கள் இருக்கும்.
பெரிய கட்டிடமாக இருந்தாலே அது பெரும்பாலும் முஸ்லீம்கள் கட்டினதாக இருக்குது.
ஆமாம், அது வந்து அங்கே வட இந்தியாவில் வந்து இஸ்லாமிய ஆட்சி வந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தொள்ளாயிரத்தோட கடைசியிலே வந்து முகமது கஜினி, கோரி எல்லாருமே வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோரிக்கு அப்புறம் இவங்க சுல்தான்கள் வராங்க. சுல்தானுக்கு தொடர்ச்சியாக மங்கோ இவர்கள் மொகல் வராங்க. அப்படியே தொடர்ந்து அந்த ஆட்சிகள் பூரா முஸ்லீம் ஆட்சியாக இருக்கிறதுனால பெரும்பாலான கட்டடங்கள் வந்து பெரிய கட்டடங்கள்னு எடுத்தோம்னா அது இஸ்லாமிய கட்டடங்களாகத்தான் இருக்கும். அங்கே இங்கே வந்து பார்த்தோம்னா தென்னாட்டில் வந்து தொடர்ச்சியாகவே இந்த சைவம் வைணவம் என்பது மாற்றி மாற்றி இப்போ அரசர்கள் பின்ப பின்பற்றும் போது இங்கே வைணவ கோயில்களும் சைவ கோயில்களும் நிறைய கட்டப்பட்டிருக்கும். அதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுக்கு தனியாக இன்னொரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கும், சரியா? ஆனால் பெருமாள் கோயிலில் எங்கேயும் சிவபெருமானுக்கு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்காது. காரணம் என்னென்னா, கடைசியாக இருந்த ஆட்சிக்கு வந்த மன்னர்கள் பூரா வைணவ மதத்தை சார்ந்தவர்கள். அதனால என்ன பண்ணுறாங்க, வைணவ கோயில்களை கட்டுறாங்க. ஆனால் ஏற்கனவே அந்த ஊரில் பெருசாக ஒரு சிவன் கோயில் இருக்குன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே டோட்டலாக பெருமாள் கோயிலாக மாற்ற முடியாது. அதனால உள்ளே கொண்டு போய் பெருமாளுக்கும் ஒரு பிரான்ச்சை வச்சுட்டு அப்படியே டெவலப் பண்ணிட்டு போகிறாங்க. சிதம்பரத்தில் போய் பார்த்தீங்கன்னா தில்லை கோவிந்தன் அப்படின்னு தனியாக அங்கே ஒரு சன்னதி இருக்கும். ஆனால் ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்கன்னா ஸ்ரீரங்கம் சிவபெருமான் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு சன்னதி இருக்காது. இதுக்கு காரணம் வந்து வைணவம் வந்து பிற்கால மன்னர்களால் பின்பற்றப்பட்டது. அப்போ கோயில்கள் வந்து மன்னர்களின் காலத்தில் மன்னர்கள் கண்ட்ரோலில் இருந்தது. அப்போது மன்னர் ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் யார் கண்ட்ரோலில் இருக்கணும்? இப்போ மக்களாட்சி நடக்குது. அப்போ மக்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். மக்களில் யார் அதை போய் கண்ட்ரோல் பண்ணுறது?
ம்.
அவங்கள எப்படி எந்த க்ரைட்டீரியாவில் நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க?
நாங்கள் காலங்காலமாக வந்து கடவுளை நாங்கள் வழிபட்டுட்ருக்கோம். கருவறைக்குள்ளே நிற்கிறதுக்கு எங்களுக்கு தான் உரிமை இருக்குது. அப்போ கோயில் எங்களுக்கு தானே உரிமை.
அதாவது
கோயிலுக்கு வந்து கோயிலினுடைய அதிகாரம் வந்து எங்ககிட்ட தானே இருக்கணும்.
இந்த ஆஃபீஸில் நீங்கள் எத்தனை வருஷமாக வேலை பார்க்குறீங்க?
ஆரம்பிச்சதுலேருந்து ஒர்க் பண்ணுறேன், ரெண்டு வருஷமாக இருக்கேன்.
சரி, அந்த ஆஃபீஸ் ஆரம்பிச்சதுலேருந்தே இந்த ஆஃபீஸ் ஆஃபீஸில் நீங்கள் தான் வேலை பார்க்குறீங்கன்னா இந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாயிடுமா? இந்த கேமராலாம் உங்களுக்கு சொந்தமாயிடுமா? இந்த லைட்டெல்லாம் உங்களுக்கு சொந்தமாயிடுமா?
மற்றவங்களுக்கு யாருக்கும் வேலை பார்க்க தெரியாதுல்ல, எனக்கு தானே வேலை பார்க்க தெரியும்.
அதான் சொல்கிறேன்.
கடவுள் இப்போ வந்து இப்போ யூடியூப் சேனலில் என்ன எனக்கு தான் கேமரா ஆன் பண்ண தெரியும், எனக்கு தான் எடிட்டிங் பண்ண தெரியும்.
ம்
உங்களுக்கு அது தெரியாதுல்ல. அப்போ நான் தானே இந்த ஆஃபீஸ் எடுத்து நடத்தணும்.
அப்போ உங்களுக்கு தான் தெரியுன்றது இல்லை, இந்த தொழிலை யார் வேணால் கற்றுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதா? இது ஒரு வேலை,
அதாவது கேமராவை வந்து இன்னொருத்தனுக்கும் சொல்லிக் கொடு, இன்னொருத்தனுக்கும் தெரியும், அவனையும் பயன்படுத்தி.
யார் வேணால் பயன்படுத்தலாம். இதில் வந்து ஜனநாயகம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம சொல்கிறது. என்னது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது. சுபாஷ் மட்டும்தான் எடிட்டிங் பண்ணணும் கிடையாது, அர்ஜுனும் பண்ணலாம்.
ம். ஆனால் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குல்லன்றாங்க.
அதுக்கு அவங்க கற்றுப்பாங்க. இது இந்த குவாலிட்டி சொல்லி தான் ஏமாத்துறது. சரியா? என்னென்னா இந்த பூஜை விஷயங்களில் மட்டும் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பயிற்சி எடுத்து அர்ச்சகர் ஆகிறது இல்லை யாரும். தீட்சை வாங்கிட்டு அர்ச்சகர் ஆவாங்க.
ம்.
தீட்சையை வாங்கிட்டு அர்ச்சகர் ஆகிறதுனா எப்படின்னா, டிகிரி வாங்கிட்டு அப்புறம் தான் பாடம் படிப்பேன் நான் அப்படின்னு சொல்கிறது. தீட்சை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, டிகிரி வாங்குற மாதிரி, கிராஜுவேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது மாதிரி.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு காலேஜுக்கு போகிறீங்க, போனோடனே வாங்க தம்பி என்ன படிக்க போகிறீங்க? நான் பிஎஸ்சி விஸ்காம் சார். இந்தாங்க உங்கள் பேர் சொல்லுங்கள், அப்பா பேர் சொல்லுங்கள், இந்தாங்க பிஎஸ்சி விஸ்காம் சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு, இனிமேல் போய் படிங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? காமெடியாக இருக்காது, கேவலமாக இருக்காது?
ம்.
அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த அர்ச்சகர் நியமனத்தில். அவங்க பண்ணுறதே என்னென்னா, என் பையன் இன்றைக்கி தீட்சை கொடுத்தாச்சு, இன்னையிலேருந்து அவர் பூஜை பண்ணுவார், பூஜைக்கு மந்திரம் கற்றுப்பார் டெய்லி அப்படின்னு சொல்லிடுறது. இப்படி சொல்லி தான் உள்ளே கொண்டாந்து அவங்க சேர்த்து சேர்த்து விட்றாங்க. உள்ளே வரும்போது மந்திரம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வர்றதில்லை, வந்ததுக்கப்புறம் தான் கற்றுக்கிறது. இந்த ஃப்ராடு வேலையை தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம என்ன பண்ணுறோம், அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லியிருக்கோம். சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட்லேருந்து அதுக்கு கொடுத்துருக்க மொதல் கைட்லைன்ஸே என்ன தெரியுங்களா? கண்டிப்பாக எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு அர்த்தம் என்னென்னா, இருக்கிற ப பூசாரிங்களை ஒருத்தவங்க கூட எட்டாம் கிளாஸ் கூட படிக்கலைன்னு அர்த்தம். இதைத்தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறது. இவங்க பூரா படிக்காத தற்குறிங்க, அவன்கிட்ட போய் சாமி சாமின்னு நின்றுட்டு இருக்கிறீங்க எல்லாரும் அப்படின்னு நம்ம சொல்கிறது. இப்போ சுப்ரீம் கோர்ட் சொன்னது என்ன சொல்லிருன்னா, எல்லா சாதியும் அர்ச்சகர் ஆகலாம், அந்த மந்திரங்கள்லாம் படிச்சிருக்கணும், அது போக குறைஞ்சபட்சம் ஸ்கூல் படிப்பு எட்டாம் கிளாஸாவது படிச்சிருக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்லேருந்தே சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே அறநிலையத்துறைக்கு வருவோம். அறநிலையத்துறையோட வேலை இப்போ என்ன? இப்போ மன்னர் பார்த்துக்கிட்டாரு, மன்னர் பார்த்துக்கிறாருன்னா மன்னராக டெய்லி வந்து பார்க்க போகிறாரு, அவர் ஒரு அதிகாரியை போட்டு தான் பார்ப்பார். அதை போல தான் ஒரு அதிகாரியாக அரசாங்கம் நியமிக்குது. எதுக்கு நியமிக்குது? இந்த கோயிலுக்கு பல டொனேஷன் வருது, பல விதமான வருமானங்கள் வருது, உண்டியலில் காசு வருது. இந்த காசையெல்லாம் கோயில் செலவுக்காகத்தான் பயன்படுத்துகிறார்களா இல்லை என்றால் இந்த பூசாரிகளும் அறங்காவலர்களும் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுறாங்களா அப்படிங்கிறத பார்க்க செக் பண்ணுறதுக்கு தான் அறநிலையத்துறையை அரசாங்கம் நியமிக்குது. அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், நிர்வாக அதிகாரின்னு சொல்கிறாங்கல்ல, அவரை எதுக்கு நியமிக்கிறாங்கன்னா இதை கண்காணிப்பதற்கு. இவர் வந்து ஒரு ஆடிட்டிங் ஆஃபீஸர், சரியா? சூப்பர்வைஸ் பண்ணுறது தான் அவர் வேலை. அவர் வந்து உள்ளே வந்து ஏன் இந்த மந்திரம் சொன்ன அந்த மந்திரம் சொன்னேன்னா அவர் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டார். அவர் என்ன பண்ணுவார், ஒழுங்காக பூஜை பண்ணுறியா, ஆறு கால பூஜைன்னு சொல்கிறீங்களா, ஆறு வேளையும் பூஜை பண்ணியிருக்கியா, அந்த பூஜைகள் வந்து கரெக்டான டைமுக்கு நடந்ததா, ஃபெஸ்டிவல் வந்ததுன்னா அந்த ஃபெஸ்டிவலுக்கு தனியாக நடந்ததா. இப்போ திருச்செந்தூர் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சிங்களேன், பயங்கர கூட்டமாக இருக்கும். அங்கே ஒரு இன்னொரு குரூப் நின்றுட்டு இருக்கும். ஐநூறுரூபா கொடுங்க சார் உள்ளே கூட்டு போகிறேன், ஐநூறுரூபா கொடுங்க சார் உள்ளே கூட்டு போகிறேன் அப்படின்னு. நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷம் முன்னாடி. நான்லாம் அந்த பக்கம் போயே வருஷம் கணக்காகுது, ஊருக்கு பக்கம் போய். அது என்ன பண்ணுறா நீ
இப்போ அதே வேலையை வந்து இந்து அறநிலையத்துறை செய்யுதுன்னு சொல்கிறாங்க.
அதை வேறு மாதிரி செய்கிறாங்க. எப்படின்னா ஆயிரம் ரூபாய், ஐநூறுரூபா, இரநூறுபான்னு டிக்கெட் போட்டுடுறாங்க. ஃப்ரீயில் க்யூ ஒன்று, இரநூறுபாய்க்கு ஒரு க்யூ ஒன்று, ஐநூறுரூபாய்க்கு வேறு ஒரு க்யூ, ஆயிரம் ரூபாய்க்கு வேறு ஒரு க்யூ. அப்போ ஆயிரரூபா கொடுத்தவன் என்ன பண்ணலாம், நேராக முன்னாடி போய் பார்த்துட்டு அவன் போயிடுவான். ஐநூறுரூவா கொடுத்தவன் அதுக்கு அப்புறமா உள்ளே போய் பார்த்துட்டு போவான். இப்படி மாற்றி மாற்றி எல்லோரும் உள்ளே போவாங்கன்னு வச்சிங்களேன். அதாவது ஃப்ரீ டிக்கெட்லேருந்து ஒருத்தனை உள்ளே அனுப்புவாங்க, இரநூறுவா டிக்கெட்லேருந்து ஒருத்தனை அனுப்புவாங்க, ஐநூறுரூவா டிக்கெட்லேருந்து ஒருத்தன், ஆயிரரூபா டிக்கெட்லேருந்து. அப்போ போகும்போது உள்ளே போய் எல்லோரும் பார்த்துடுறாங்க.
நிற்கிற நேரம் தான் மேட்ரு.
ஆமாம். ஆனால் இதில் என்ன வசதினா, இந்த ஐநூறுரூவா கலெக்ஷன் பண்ணுறான்ல, அது யாருக்கும் போகாது, அவன் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவான். இந்த அறநிலையத்துறை மூலமாக இப்படி டிக்கெட் போடும்போது என்ன ஆகும், இது கோயிலோட வருமானத்துக்குள்ளே வந்துடும். அப்போ இந்த பணங்கள்லாம் கோயில் வருமானம் கோயில் வருமானம்னு சொல்கிற மாதிரி இது எங்கே போகுதுன்னா, கோயில் பேரில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் தான் இருக்குமே தவிர கவர்மெண்ட்டுக்கு வராது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த தலபுராண மேட்டருக்கு வருவோம். ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டவை இந்த புத்தகங்கள்லாம். இப்போ இவர்கள் உடனே என்ன சொல்லிட்டாங்க, இந்த திராவிட மாடல் அரசு வந்து அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுதிடுவாங்களோ அப்படின்லாம் கதை விட்டுட்டு திரியிறாங்க. மாற்றி எழுதிடுவாங்கன்னா எதை மாற்றி எழுதுவீங்க நீங்கள்? நீ தலபுராணம்னு ஒன்று எழுதி வச்சிருக்கிற, நம்ம வந்து இதெல்லாம் போய் கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படின்னா அந்த தலபுராணத்தில் எழுத முடியும்? அதில் என்ன இருக்கோ அதுதான் எழுத முடியும். ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த தமிழ் நடைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நடை வந்து இப்போ படிச்சிங்கன்னா புரியாது.
ம்.
புரியுதுங்களா? ஜனங்களின் ஏகோபித்த வெகுமானத்தை பெற்ற மிராசுதாராகிய சீமான் இப்படின்லாம் போட்டிருக்கோம்.
She she she
இதெல்லாம் படிச்சீங்கன்னா ஒன்றுமே புரியாது. இப்போ உள்ள ப ப பசங்களுக்கோ இல்லை இப்போ உள்ள ஜென்ரேஷனில் இருக்கவங்களுக்கு அந்த தமிழ் படித்தோன்னா புரியாது. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இல்லை, எனக்கு படித்தாலே பாதி புரியாது. அதில் பாதி வார்த்தைகள் பூரா வந்து சமஸ்கிருத வார்த்தைகளாக இருக்கும். அதுக்கு பேர் மணிப்பிரவாள நடைன்னு சொல்லுவாங்க. அந்த மணிப்பிரவாள நடையில் எழுதுனது உவேசா தான் எழுதினார். அவர் தான் வந்து பெரும்பாலான இந்த தலப்புராணங்கள், அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு தலப்புராணத்தை அவர் தான் வெளியிட்டிருக்கிறார். இப்போ அரசாங்கத்திலேருந்து இவங்க இந்து அறநிலையத்துறையிலேருந்து முதல் ஸ்டெப்பாக என்ன எடுத்துருக்கிறாங்க, இந்த தலப்புராணங்களை தற்கால தமிழுக்கு மாற்றுவோம்.
டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க.
டிரான்ஸ்லேட்டில் அந்த வார்த்தைகளை மாற்றுறது. வெகுஜனம் அப்படின்னு சொன்னால் புரியாது, பொதுமக்கள் அப்படின்னு சொன்னால் புரியும்.
திரளான மக்கள்.
பொதுமக்கள் அங்கே கூடியிருந்தார்கள் அப்படின்னு போட்டால் புரியும். மகாகணம் பொருந்திய அப்படின்லாம் போட்டால் புரியாது. மரியாதைக்குரிய அப்படின்னு போட்டால் புரிஞ்சிடும் சிம்பிளாக. இப்படி அந்த வார்த்தைகளை இப்போது உள்ள தலைமுறைக்கு புரிகிற மாதிரி எளிமைப்படுத்துறது அப்படின்ற வேலை தான் இவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு இருபத்தாறு பேரை நியமிச்சிருக்கிறாங்க. அந்த இருபத்தாறு கோயில்கள் வந்து திருவண்ணாமலை, மீனாட்சி அம்மன் கோயில், பழனி கோயில், இது மாதிரி பல பிரபலமான பெரிய கோயில்களை மட்டும்தான் இப்போ தேர்ந்தெடுத்து முதல் கட்டமாக இருபத்தாறு கோயில்களுக்கு எடுத்து அதுக்கு உண்டான ஒரு குழு அமைச்சு எல்லாருக்கும் அந்த தலபுராணத்தை ச ரெடி பண்ணுறதுக்கு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா ஊதியமும் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ அந்த அது மட்டும் இல்லாமல் அந்த தலபுராணத்தில் என்ன பண்ண போகிறாங்கன்னா எல்லாத்துக்குமே இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் உள்ளே சேர்க்க போகிறாங்க. புத்தகம் வந்து ஒரு நாற்பது பக்கம் ஐம்பது பக்கம் வரும். அதை வந்து த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் சேர்த்து ஒரே புத்தகத்தில் வெளிநாட்டுகளிலிருந்து வரக்கூடியவர்களும் படிக்க படித்து தெரிஞ்சுக்கலான்ற மாதிரி. ப்ளஸ் வந்து பல கோயில்கள் வந்து இந்த மாதிரி இந்த ஜோடியாக் அப்படிம்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜாதகம் இதை பற்றிலாம் சொல்லுவாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த கோயில் நல்லது அப்படி இப்படின்லாம் வேறு கதை விடுவாங்க. அந்த டீட்டெயிலெலாம் இதில் சேர்க்க போகிறாங்களாம். இது எல்லாமே தேவையில்லாத ஆணி என்கிட்ட கேட்டால். சரியா? இந்த தலப்புராண புத்தகத்தெல்லாம் யாரும் வாங்குறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு காலத்தில் அதை வந்து ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் மக்கள் வந்து கோயிலுக்கு போனோமா, ப பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டோமா, வீட்டுக்கு போவோமான்னு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்கள தேவையில்லாமல் இன்னும் இந்த பக்திக்குள்ளே தள்ளுற வேலையை தான் இவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இதில் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், நல்ல விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, அந்த கோயில்களில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை இந்த புத்தகத்தில் சேர்க்க போகிறோம் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
அங்கே தான் இவங்களுக்கு கதக்குன்னு எரியுது. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க, நல்ல பக்திமான் பட்டை கட்டையெல்லாம் போட்டிருப்பீங்க, போயிட்டு அங்கே ஏதாவது கல்வெட்டு இருந்ததுன்னா போய் ஃபோட்டோ எடுங்க. எங்கே இருந்தாலும் ஒரு ஐயர் ஓடி வருவார், இதெல்லாம் எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது, கிளம்புங்க கிளம்புங்க அப்படிம்பாங்க. ஏன்? அந்த கல்வெட்டில் வேறு ஒன்றும் இருக்காது.
ம்.
இன்னார் இன்னார் இந்த கோயிலுக்கு இந்த மாதம் இந்த வருஷம் இந்த தேதியில் இவ்வளோ டொனேஷன் கொடுத்தாங்க, நகை இவ்வளோ பவுன் கொடுத்தாங்க, இவ்வளோ நிலம் கொடுத்தாங்க அப்படின்னு எழுதி வச்சுருக்கோம். இந்த டீட்டெயிலாம் வந்துன்னா அந்த நிலம்லாம் எங்கடா, அந்த நகையெல்லாம் எங்கடான்னு எவனா கேள்வி கேட்டுருவான்ற பயத்தில் தான் உங்களை யாரையும் கல்வெட்டெல்லாம் ஃபோட்டோ எடுக்க விட மாட்டாங்க.
ம்.
கல்வெட்டு பக்கத்துலேயே முதல்ல நிற்க விட மாட்டான். என்ன புரியுதுன்னு அதை பார்த்துட்டு இருக்கீங்க, கிளம்புங்க கிளம்புங்க அப்படிம்பாங்க. நம்மளை எப் எப்படி இருந்தாலும் அதை பாத்திரக்கூடாதுன்றதுல மட்டும் தெளிவாக இருப்பாங்க.
பாத்திரவும் கூடாது, அவனை நம்ம படிக்கவும் கூடாது.
நீங்கள் நம்ம பொதுவாகவே நம்மளை படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது தான் அவங்க வேலை. நீங்கள் கோயிலில் போயிட்டு இதை மட்டும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு பெரிய கோயிலுக்கு போங்க, கல்வெட்டு ஏதாவது இருக்கும், அது பக்கத்தில் போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டுருங்க. ரெண்டே செகண்டு தான், எவனா ஒருத்தன் வருவான், இங்கே என்ன பண்ணுறீங்க, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது போங்க அப்படிம்போம். ஏன்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து என்ன இருக்குன்னா வேறு ஒரு டீட்டெயிலும் இருக்காது.
இவர் ராஜராஜ சோழன் அங்கே படையெடுத்து போனார், இங்கே படையெடுத்து போனார், ஈல் மீனை வச்சுக்கிட்டு மின்சாரத்தை வச்சு சண்டை போட்டார் அப்படின்லாம் ஒன்றும் எழுதியிருக்காது. இந்த கோயிலுக்கு இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் இந்த தேதியில் குறிப்பிட்ட இந்த நபர் இவ்வளோ நகையை கொண்டாந்து ப கிஃப்டாக கொடுத்துட்டு போனார், இந்த நிலத்தை எழுதி வச்சார் அப்படின்னு இருக்கும். அதை படிச்சிட்டோம்னா அந்த நிலம் எங்கடா இருக்குது அப்படின்னு எவனா கேள்வி கேட்பானே, எவனா பத்திரிகையில் எழுதி போடுவானே அப்படின்றதுக்காகவே துரத்தி விடுறது.
ம். ம்.
இப்போ இவங்களுக்கு பயம் என்னென்னா இதுதான். திராவிட மாடல் இப்போ என்ன பண்ண போகுதுன்னா, இந்த கோயிலில் இருக்க கல்வெட்டை பூரா தலபுராண புத்தகத்தில் கொண்டு வந்துடுவாங்க. அதுதான் நான் முக்கியமான செய்தியாக பார்க்குறேன். அந்த தலபுராணத்தை இப்போது இருக்கக்கூடிய தமிழுக்கு மாற்றி எழுதுறதோ, கலர் புகைப்படங்களை சே சேர்க்கிறதோ, இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதோ, இதெல்லாம் வந்து எனக்கு பெரிய விஷயமா தெரியல. அந்த கல்வெட்டுகளை உள்ளே சேர்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய செய்தி. அதை சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் எப்படியாவது தேடி பிடிச்சி இ புக்காவது வாங்கிடலாம். நம்ம வாங்கி எல்லாம் எந்தெந்த ஊர் கோயிலில் எவ்வளோ நகை இருக்குன்னு நம்ம ஒரு லிஸ்ட் போட்டுடலாம்.
இப்போ கோயிலை தொட்டாலே அவங்க வந்து பயப்படுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த கோயில், இந்த அர்ச்சகர், கருவறை, இந்த விஷயம் எல்லாமே அவங்கள ரொம்ப பதட்டம் அடையக்கூடிய செய்திகள். அதாவது காலங்காலமாக கோயில்களிலே இருப்பவர்களுக்கு இவர்களுக்கு இந்த கோயிலினுடைய அதிகாரம் வெளியே போகுதுன்றது பிரச்சனையா, இல்லை நம்ம இத்தனை நாளாக செய்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்துருமோன்றது பிரச்சனையா? இவர்களுக்கு முக்கியமான பிரச்சனை என்ன?
மெயின் என்னென்னா திரு மெயின் என்னென்னா அவங்க திருட்டுத்தனம் வெளியே வந்துடும்ன்றது தான், வேற ஒன்றுமே கிடையாது.
இப்போது செய்வதா எப்போதும் செய்து கொண்டிருந்த
இதுவரை செய்து கொண்டிருந்தது சாமியோட நகையோட லிஸ்ட்டு வந்துடும். இந்த கோயிலில் இது மொத்தமாக சாமி நகைன்னு என்னெல்லாம் இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டு பூரா அந்த கல்வெட்டில் வந்துடும்.
ம்.
வந்துருச்சுன்னா அதில் காட்டுறது முந்நூறு பவுன் இருக்கும், கோயிலில் இருக்கிறது நூறு பவுன் தான் இருக்கும். மிச்சம் இரநூறு பவுன் என்னடா பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் எங்கள் தாத்தா சாப்பிட்ருப்பாரு, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு வேணால் சொல்லுவாங்களே தவிர வேற. நான் கேட்குறது என்னென்ன, இப்போ நீங்கள் தான் கேமராவை ஆப்ரேட் பண்ணுறீங்க, திடீர்னு கேமரா வேலை செய்யலை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு நீங்கள் எப்படி என்ன கேட்க முடியும்? நீங்கள் தான் ஆப்ரேட் பண்ணுறீங்கன்னா அது ரிப்பேர் ஆனால் நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. நகையை டெய்லி வாங்கிட்டு போய் சா சிலையில் மாட்டுறதும் கழட்டி கொண்டாந்து வைக்கிறதும் நீ தான் வைக்கிற. அப்புறம் நகை காணாமல் போச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி? அந்த நகையை வேறு யாரும் தொட போகிறது இல்லை, தொட விட போகிறதும் இல்லை. அப்போ இந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்துடும்ன்றது தான் அவங்களுக்கு பயம். முதல்ல இன்னொரு விஷயம் நம்ம என்ன சொல்றதுன்னா, பார்ப்பனர்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு சொன்னால் இந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் மேட்ரு. அது வந்து பா இந்துக்களுக்கெல்லாம் ஆபத்து இல்லை, இந்துக்கள் எல்லாரும் ஜாலியாக தான் இருக்கிறாங்க. தலைப்புராணம் வந்தால் எல்லாரும் வாங்கி கல்வெட்டெல்லாம் படித்து பார்க்க போகிறாங்க. ஏன்னா கல்வெட்டை எடுத்து வெறுமனே பிரிண்ட் போடுறதுல முக்கியம் இல்லை, அந்த கல்வெட்டை தமிழில் கீழே போட்டுருவாங்க என்ன இருக்குது அதில் அப்படின்னு. அதை எல்லாரும் படிச்சுடுவாங்க. எல்லாரும் படிச்சுட்டா எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, இதில் இப்படி ஒரு நகை சொல்லியிருக்கேன், அந்த நகையை நீங்கள் என்ன கோயிலில் மாட்டுறதே இல்லை ஏன் அப்படின்னு கேட்பாங்க. கேட்டால் கௌசி மாமிகிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்ல முடியாது. அதுதான் பிரச்சனை, அதுதான் அவங்களுக்கு பயம். நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னது, எப்பவும் என்ன சொல்லுவேன்னா, நாம் ஒரு செயலை செய்யும் போது பார்ப்பனர்கள் பதட்டம் அடைகிறார்களா அப்படி என்றால் நாம் சரியாக வேலை செய்கிறோம்னு அர்த்தம். நாம் ஒரு வேலையை செய்யும்போது பார்ப்பனர்கள் நம்மை பாராட்டுகிறார்களா, நம்ம எங்கேயோ தப்பு செய்கிறோம்னு அர்த்தம்.
அவ்வளோதான் விஷயம். இதை சிம்பிளாக இந்த ஃபார்முலாவில் புரிஞ்சுக்கிட்டாலே மக்களுக்கு தெளிவாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ பூரா ப பரப்புறதே இதுதான் பரப்பிட்டு இருக்கிறாங்க. இதை வரலாறெல்லாம் மாற்றி எழுத போகிறாங்க. அது எங்கடா வரலாறு? அது ஒரு புராண கதை. அது இதில் தில்லையில் கூட ஒரு புராண கதை இருக்கு. என்னது, சாமி கூட ஆடித்தான் சக்தி போட்டு போட்டி போட்டுத்தான்னு நம்ம ரஜினிகாந்த் படத்துலேயே ஒரு பாட்டு கூட வருமே. டான்ஸ் ஆடும்போது ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்களாம். டான்ஸும் முடிய மாட்டேங்குதான், யார் ஜெயிச்சாங்க தோத்தாங்கன்னே சொல்ல முடியலையாம். உடனே சிவபெருமான் என்ன பண்ணாராம், காலை தூக்கி கம்மலை கழட்டி கீழே போட்டாராம். பார்வதியால் அது மாதிரி காலை மேலே தூக்க முடியலையாம். இவர் வந்து உள்ளே இருக்கிறது தெரிஞ்சாலும் பரவாயில்லன்னு அவர் தூக்கிட்டாராம். அந்த அம்மா வந்து இது மாதிரிலாம் டேர்ட்டி டான்ஸ்லாம் ஆட முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொன்ன உடனே காளி தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு புராண கதை. இந்த கதையை போய் என்ன மாற்ற முடியும்? டிஸ்கோ டான்ஸ் ஆடினாங்கன்னு போட முடியுமா?
ச சரியான தலை புராணமா இருக்கே.
எல்லா தலை புராணமும் இப்படி தாங்க இருக்கும். அதுக்காக தான் ஹைலைட்டான ஒரு தலை புராணத்தை சொல்லுவோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ இப்படி ஒவ்வொரு தலை புராணத்துலையும் என்ன கர்மா இருக்க போகுது? அது ஏதோ ஒரு ஒரு பேய் கதை மாதிரி தான் ஒரு கதை இருக்க போகுது. அந்த கதையை இவங்க போ எழுதி இப்போ உள்ள லாங்குவேஜுக்கு ஸ்கிரிப்டை மாற்றி எழுதி கொடுக்க போகிறாங்க. அவ்வளோதான் விஷயம். இதில் அது பிரச்சனை இல்லை. முக்கிய பிரச்சனை என்னென்னா, இதை வந்து இப்படி எழுதிட்டா இப்போ உள்ள தலைமுறையில் படிச்சு, யோ என்னையா கதை இது, இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, சொல்லாரு, யோ மிலிட்ரி நீ எங்கே இங்கே என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. அது மாதிரி என்னையா கதை எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு இப்போ உள்ள தலைமுறையில் உள்ள பிள்ளைங்க கேட்கும். நம்ம தலைமுறையில் கே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்க கேட்கும். வெத்தலைக்கே ஒரு ப ஒரு கதை இருக்குது. அதெல்லாம் எந்த ஸ்க்ரீன்லையுமே சொல்ல முடியாது, அப்படிலாம் ஒரு கதை இருக்குது. வெத்தலை வந்து எதனால் அப்படி செவக்குது அப்படின்னு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் இவங்க வந்து ஒவ்வொரு ஊரில் ஒரு புராண கதை வச்சுருப்பாங்க. நமக்கு அது முக்கியம் இல்லை. இந்த தலபுராணத்தை இவர்கள் அச்சில் கொண்டு வரும்போது கல்வெட்டுகளை உள்ளே கொண்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. அது அவங்களுக்கு கதக்குங்குது. ஏற்கனவே இந்த அறநிலையத்துறையை வச்சுக்கிட்டு நம்மளை எதுவுமே கமிஷன் அடிக்க விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிரச்சனையே வேற ஒன்றும் கிடையாது. இந்துக்களின் கோயிலை வந்து இந்துக்கள் கண்ட்ரோலில் கொடுக்க வேண்டியது என்னென்னா, யார்கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க? ராமானுஜம் மாமியா இவர்கிட்டையும் சுவாமிநாத ஐயர்கிட்டையும் தான் கொடுக்க சொல்கிறாங்க. வேற ஒன்றும் சொல்லலை. அவங்க அவங்கள தான் இந்துன்னு சொல்கிறாங்க, நம்மள்ட்டெல்லாம் கொடுக்க சொல்லலை. நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், இது மக்களின் கோயில், இந்துக்களின் கோயில், இந்துக்கள் தான் அறங்காவலர்களாக இருக்கணும். அந்த அறங்காவலர் குழுவில் கண்டிப்பாக ஒருத்தர் தலித் ஒருத்தர் இருக்கணும். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இதை ஒரு முடிவு எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த சிஸ்டத்தை வந்து கரெக்ட் பண்ணுறோம்ல, அது அவங்களுக்கு காண்டாகுது. இப்போ இன்னும் டாக்குமெண்ட் ஆக போகுது, கோயிலை பற்றின எல்லா விவரமும் டாக்குமெண்ட் ஆக போகுது. நீ சொல்கிற புராண கதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, ஆனால் கல்வெட்டு மேட்ரு வந்து உள்ளே வரப்போகுது அப்படின்னா அப்போ சிக்கலாகுமே அப்படின்ற பயத்தில் தான் இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னு. உண்மையை சொல்லப்போனால் இந்த கேள்வியை யார் கேட்கணும் தெரியுமா? இவங்க ஏன் இந்த வேலையை செய்கிறாங்கன்னு. இந்த வேலையை பூரா யாரோட பணத்தில் ச நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க?
அனைத்து பொதுமக்களின் வரி பணத்தில் செஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வரி பணத்தில் கிறிஸ்தவர்களின் வரி பணம் இருக்குது, இஸ்லாமியர்களின் வரி பணம் இருக்குது, என்னை போன்ற நாத்திகர்களின் வரி பணமும் இருக்குது. இதையெல்லாம் சேர்த்து எடுத்துக்கொண்டு போய் இந்துக்களுக்கு மட்டும் செலவு பண்ணுறீங்க. நீங்கள் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு கொடுக்குற சம்பளம் பூரா யார்கிட்ட இருந்து கொடுக்குறீங்க? வரி பணத்துலேருந்து தான் சம்பளம் கொடுக்குறீங்க. இவர் அங்கே டெபுடேஷனில் அந்த கோயிலில் அவருக்கு போஸ்டிங் போட்டோடனே அவர் அங்கே வேலை பார்க்குறவர் அந்த கோயிலேருந்து அவருக்கு சம்பளம் கொடுக்கல. அவருக்கும் சரி, அந்த அக்கௌண்டன்ட்டு அங்கே இருக்க பியூனில் வர எல்லாருக்கும் சம்பளம் எங்கேருந்து போகுது? தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து வருது. சரியா? அப்போது இந்த கோயிலை இவர்கள் கொள்ளையடிப்பதற்கு முடியாத அளவுக்கு இந்த சிஸ்டம் வேலை செய்யுதுன்ற காண்டில் தான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.